இன்னைக்கு கூட்டம் எங்கே நடந்துச்சு?
ஈரோட்டில்.
ஈரோட்டில். ஈரோட்டுக்கு எங்கேருந்து போனார்? கோயம்புத்தூர்லேருந்து. கோயம்புத்தூருக்கு எங்கேருந்து போனார்? சென்னையிலேருந்து. சென்னையிலேருந்து ஒரு தனி விமானத்தில் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு வாகனத்தில் விஜயமங்கலம். விஜயமங்கலம் கிட்டத்தட்ட 80 ஏக்கர் பரப்பளவு இருக்க மைதானம். அதில் ஒரு மேடை போட்டு கூட நாலு கட்சிக்காரன் இருக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே எங்கே இங்கே இதே பனையூர்லேருந்து அந்த பஸ்ஸும் கிளம்புது, அதே பனையூர்லேருந்து இவரும் கிளம்புறாரு. இவர் போய் எல்லாம் போய் அந்த பஸ்ஸில் மட்டும்தான் ஏறுவீங்களா நீங்கள்? கூட மக்க மனுஷன்லாம் நின்று உங்களுக்கு மனுஷ வாடையே ஆகாதா? செங்கோட்டையன் இருந்தால் சமமாயிருவார் அவர், இல்லையா? நீங்கள் மேடை போட்டால் பக்கத்தில் ஆள் நிப்பாட்டணும். ஆள் நிப்பாட்டினா அவன் தோல் உரசும், அவன்லாம் நிற்க வேண்டாம். 80 ஏக்கர் நீங்கள் போய் முதலுக்கு முன்னால் முட்டுச்சந்துக்குள்ளே போய் நின்னீங்க, பஸ் மேலே ஏறி நின்னீங்க, கரெக்டு. இப்போ எதுக்கு 80 ஏக்கரில் போய் பஸ் மேலே ஏறி நிற்கிறீங்க? இதான் மாற்றமா?
சரி, இந்த இடம்
வைப் பண்ணுறீங்களா? இது வேற மாதிரியா ப்ரோ? பிளாஸ்டா? ஒரு 15 வக்காபுலரி வார்த்தையை வச்சுக்கிட்டு படுத்துகிற பாடு இருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ.
சரி, அப்ப அதுதான் இப்போ கேட்கணும். என் கேரக்டரையே புரிஞ்சுக்கலையே அப்படின்னு முதல்வர் அவர்கள் சொன்னதை இப்போ அவர் சொல்றாரு. அப்ப இவரோட கேரக்டர் என்ன?
அதுதான் அந்த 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 கேரக்டர் சொல்லி அதில் மூணாவது வார்த்தையில் நீங்கள் மக்களோட கேரக்டரை புரிஞ்சுக்கல, இது வேற மாதிரி அப்படின்னு வந்துருச்சு.
இவ்வளவு சொன்னதா?
என்ன வேற மாதிரின்னா, இங்கே பாருங்களேன், நான் சொல்கிறேன், இந்த தலைமுறைக்கு வக்காபுலரியே கிடையாது. ஏன் வக்காபுலரி கிடையாது அப்படின்னா படிப்பே கிடையாது. ஏன் படிப்பே கிடையாது? சிந்தனையே கிடையாது. அதனால தான் அவன் திருப்பி திருப்பி வைப் பண்ணுறான், திரும்ப திரும்ப பிளாஸ்ட் பண்ணுறான். நாங்கள்லாம் வேற மாதிரிங்கிறான், நாங்கள்லாம் உங்களை வச்சு செய்வோம்பா. வச்சு பேசுனீங்கன்னா மொத்தமாக 20 வார்த்தைகளுக்குள்ளே எங்களோட வெக்காபுலரி அடங்கிரும். 20 வாக்கியத்துக்குள்ளே. அதுக்கு மேலே வேறு ஒன்றுமே தெரியாது. அப்புறம் ஏதாவது திடீர்னு யாராவது இலக்கியவாதிகளை வந்து இவருக்கு எழுதி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ ஏதாவது வந்து அரசியலின் நீட்சியும் மக்களின் மாட்சியும் ஏதாவது ஒன்று பேசுவாங்க ஒழிய நீட்சியும் தெரியாது, மாட்சியும் தெரியாது.